இருநூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி இருபத்தி ஆறை நோக்கி தான் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க அரசியல் களம். அந்த இருநூத்தி இருபத்தி ஆறுங்கிறது அந்த ஒரு கோடியில தானே சார் அந்த அப்போ அந்த ஒரு ஈகோ இருக்கா? அந்த ஈகோ இன்னும் இருக்குதா?
அங்கே தாங்க நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன், ajith வந்து ஒரு மனித புனிதர் இல்லை. அவரை ஏதோ ஆண் அன்னை தெரசா மாதிரி இங்கே சித்தரிக்கிறீங்களே, கிடையாது. அவருக்குள்ளும் ஒரு வன்மம் இருக்குங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ vijay ஒரு சம்பளம் வாங்குறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் ஏன் அதை விட ஒரு ரூபா அதிகமாக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை விட ஒரு ஒரு ரூபா அதிகமாக வாங்கினாதான் நான் உன்னை ஜெயிச்சதா அர்த்தம்னு ஒரு மனிதன் எப்போ நினைக்கிறாரோ அப்போவே நீங்கள் வந்து அந்த புனிதத்தன்மையிலேருந்து கீழே இறங்கிட்டீங்க இல்லையா? மிகப்பெரிய கூட்டத்தை கையில் வச்சிருக்கிற அஜித்துக்கு இப்படி ஒரு விருதை கொடுக்கும் பொழுது ஜனாதிபதி இருப்பார், பிரதமர் இருப்பார், எல்லாரும் தானே அங்கே இருப்பாங்க. அப்போது அந்த ஸ்டில்கள் நாளைக்கு வெளியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ajith ரசிகர்கள் bjp பக்கம் திரும்ப கூடுங்கிற ஒரு எண்ணம் bjpக்கு இருக்குது. அது நடக்குமான்னு எனக்கு தெரியாது. தேர்தல் நேரத்தில் அஜித்தும் உதயநிதியும் ஒரே மேடையில் இருக்காங்க. அங்கே அரசியல் மேக்சிமம் ajith பேசுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னா கூட தன்னுடைய நீண்டகால கலை உலக எதிரி இன்னைக்கு வந்து அரசியல் இடத்துல ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காரு. அவர் அங்கே போய் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிற எண்ணம் அஜித்துக்கு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உள்ளபடியே என் நண்பன் ஜெயிச்சு முதலமைச்சர் சீட்டில் உட்காரணும்னு ஒரு மனுஷன் நினைச்சாருன்னா ரெட் ஜெயிண்ட்டுக்கு படம் பண்ண மாட்டார். அந்த காருக்கே நூற்றம்பது கோடி ரூபா செலவாகி போச்சு. அதற்கப்புறம் வந்து இவங்களுக்கு பயிற்சி, அந்த வீரர்களுக்கு கொடுக்குற காசு, இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா எங்கேயோ போய் நிற்கும். அப்போ அங்கே ஜெயிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சூதாட்டத்தில் காசு வர மாதிரி வரும். நீங்கள் முப்பது கோடியை போட்டு முந்நூறு கோடி எடுக்கிற விளையாட்டு அது. நீங்கள் ஜெயிக்கணும். ஜெயிக்காமல் தொடர்ந்து Seeman மாதிரி பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு போயிட்டு இருந்தீங்கன்னா மொத்த காசும் போயிடும். அப்போ காசை எங்கே எடுப்பீங்க? திரும்ப இங்கே சினிமாவில் வந்து தான் எடுக்கணும். அப்போ ரெட் ஜெயண்ட் மாதிரி ஒரு நிறுவனம் அஜித்தினுடைய தகுதியை மீறி மூணு மடங்கு சம்பளம் கொடுக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு சாதகமாக பேசித்தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் ajith உடன்பட மாட்டார். அவர் நேராக வளர்ந்த மரம், அவரை வெட்டவே முடியாது, அது கோணலாக வளர்ந்த மரம் இல்லைன்னு யாரோ சொல்லலாம். சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் தான் ஒரு மனுஷனை முடிவெடுக்க வைக்கும். அன்னைக்கு ajith என்ன முடிவெடுக்க போறாருங்கிறது அவருடைய கார் ரேஸின் வெற்றி தோல்விகளை பொறுத்த விஷயம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ajith அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க. பாஜக தலைவர் வாழ்த்து சொல்கிறாங்க, எல்லாருமே வாழ்த்து சொல்கிறாங்க, அதில் எந்த தவறும் இல்லை. ஒரு நடிகராக AjithKumar இவ்வளவு தூரம் பயணிச்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க போது விருது வருது. ஆனால் ஒரு சாரார் ஏற்றுக்கிறாங்க, ஒரு சாரார் எதிர்க்கிறாங்க. இதில் அரசியல் லாப நோக்கம் இருக்கதா புள்ளி வைத்து கோலமெல்லாம் போட தொடங்கியிருக்காங்களே, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அரசியல் லாபம் இல்லாமல் இந்த வேலையை யாரும் செய்ய மாட்டாங்கல்ல. இப்போ தமிழ்நாட்டில் bjp வந்து ஆல்மோஸ்ட்டு ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இந்த சூழலில் அதிமுக கூட்டணி கிடையாது, திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது. அப்போ சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணி வச்சா கூட பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழல் நோக்கி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போயிட்டுருக்கு. அப்போ மிகப்பெரிய கூட்டத்தை கையில் வச்சிருக்கிற அஜித்துக்கு இப்படி ஒரு விருதை கொடுக்கும் பொழுது, இப்போ பிரதமர் மோடி பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்பார் நிச்சயமாக. அன்னைக்கு விருது வழங்குற அன்னைக்கு ஜனாதிபதி இருப்பார், பிரதமர் இருப்பார், எல்லாரும் தானே அங்கே இருப்பாங்க.
அப்போது அந்த ஸ்டில்கள் நாளைக்கு வெளியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ajith ரசிகர்கள் bjp பக்கம் திரும்ப கூடுங்கிற ஒரு எண்ணம் bjpக்கு இருக்குது. அது நடக்குமான்னு எனக்கு தெரியாது. ajith ரசிகர்கள் ஒரே அடியாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் அஜித்தை இழுப்பதற்கான முயற்சி தான் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட திமுகவினுடைய இன்னொரு முகம்தான் அது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பக்கம் ajith வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கும் பொழுது இந்த படத்துக்கு நாங்கள் ஒரு ஆடியோ லான்ச் வைக்கிறோம், நீங்கள் அவசியம் வரணும்னு உதயநிதி போய் வீட்டில் கூப்பிட்றாருன்னு வைங்க, ajith முடியாதுன்னு சொல்ல போகிறாரா என்ன? நம்ம வகுத்த கொள்கைகள் தானேங்க, நம்ம வகுத்த சட்டத்திட்டங்கள் தானே, நம்மளே மாற்றிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ இல்லைங்க அவரே வந்து கேட்டார் நான் வர்றேன்னு சொல்லிட்டு வந்தாருன்னு வைங்க. அப்போ இந்த தேர்தல் நேரத்தில் அஜித்தும் உதயநிதியும் ஒரே மேடையில் இருக்காங்க. அங்கே அரசியல் மேக்சிமம் ajith பேசுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னா கூட தன்னுடைய நீண்ட கால கலை உலக எதிரி இன்னைக்கு வந்து அரசியல் இடத்துல ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கார். அவர் அங்கே போய் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிற எண்ணம் அஜித்துக்கு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அவர் ரெட் ஜெயிண்ட்டுக்கே முதல்ல படம் பண்ணுறாரு. உள்ளபடியே என் நண்பன் ஜெயிச்சு முதலமைச்சர் சீட்டில் உட்காரணும்னு ஒரு மனுஷன் நினச்சாருன்னா ரெட் ஜெயிண்ட்டுக்கு படம் பண்ண மாட்டார். புரியுதா உங்களுக்கு? யாரை vijay எதிர்க்கிறாருன்னு கேட்டிங்கன்னா திமுகவை தான் எதிர்க்கிறார். டேரிங்காக திமுகவை தான் எதிர்க்கிறார். அப்போ அவர் திமுகவை சார்ந்த ஒரு நிறுவனத்துக்கு ajith கால் ஷீட் கொடுத்தாருன்னா அதனுடைய அர்த்தம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். தேர்தல் காலத்தில் இப்போ ஒன்றும் இல்லை, ajith வந்து இந்த கார் ரேஸுக்கு போகிறாரு. இது வந்து பணக்கார விளையாட்டுன்னு நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். இந்த பணக்கார விளையாட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ ajith வைத்திருக்கிற காரே வந்து பல கோடிகள்.
பல கோடி.
அந்த ஒரு காரை போய் நீங்கள் செவுத்துல இடிச்சிட்டிங்கன்னா இன்னொரு காரோட நீங்கள் வரணும். அப்போ அட்லீஸ்ட் கையில் ஒரு மூணு காராவது நீங்கள் வச்சுருக்கணும். இப்போ ஒரு ஒரு காருமே நாற்பது கோடி ஐம்பது கோடின்னா அந்த காருக்கே நூற்றம்பது கோடி ரூபா செலவாகி போச்சு. அதற்கப்புறம் வந்து இவங்களுக்கு பயிற்சி, அந்த வீரர்களுக்கு கொடுக்குற காசு, இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா எங்கேயோ போய் நிற்கும். அப்போ அங்கே ஜெயிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சூதாட்டத்தில் காசு வர மாதிரி வரும். நீங்கள் முப்பது கோடியை போட்டு முந்நூறு கோடி எடுக்கிற விளையாட்டு அது. நீங்கள் ஜெயிக்கணும். ஜெயிக்காமல் தொடர்ந்து Seeman மாதிரி பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு போயிட்டு இருந்தீங்கன்னா மொத்த காசும் போயிடும். அப்போ காசை எங்கே எடுப்பீங்க? திரும்ப இங்கே சினிமாவில் வந்து தான் எடுக்கணும். அப்போ ரெட் ஜெயண்ட் மாதிரி ஒரு நிறுவனம் அஜித்தினுடைய தகுதியை மீறி மூணு மடங்கு சம்பளம் கொடுக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு சாதகமாக பேசித்தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் ajith உடன்பட மாட்டார். அவர் நேராக வளர்ந்த மரம், அவரை வெட்டவே முடியாது, அது கோணலாக வளர்ந்த மரம் இல்லைன்னு யாரோ சொல்லலாம். சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் தான் ஒரு மனுஷனை முடிவெடுக்க வைக்கும். அன்னைக்கு ajith என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறது அவருடைய கார் ரேஸின் வெற்றி தோல்விகளை பொறுத்த விஷயம்.
ஓகே, இப்போ ajith அவர்கள் வந்து கார் ரேசிங்கில் அந்த வெற்றி தோல்வியை பொறுத்து தான் இந்த ரெட் ஜெயண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுது அந்த ஒரு நம்பர் சொன்னீங்க, இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி இருபத்தி ஆறை நோக்கி தான் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க அரசியல் களம். அந்த இரநூத்தி இருபத்தி ஆறுங்கிறது அந்த ஒரு கோடியில தானே சார் அந்த அப்போது அந்த ஒரு ஈகோ இருக்கா? அந்த ஈகோ இன்னும் இருக்குதா?
அங்கே தாங்க நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன், ajith வந்து ஒரு மனித புனிதர் இல்லை.
அவரை ஏதோ ஆண் அன்னை தெரசா மாதிரி இங்கே சித்தரிக்கிறீங்களே, கிடையாது. அவருக்குள்ளும் ஒரு வன்மம் இருக்குங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ Vijay ஒரு சம்பளம் வாங்குறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் ஏன் அதை விட ஒரு ரூபா அதிகமாக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை விட ஒரு ரூபா ஒரு ரூபா அதிகமாக வாங்கினாதான் நான் உன்னை ஜெயிச்சதா அர்த்தம்னு ஒரு மனிதன் எப்போ நினைக்கிறாரோ அப்போவே நீங்கள் வந்து அந்த புனிதத்தன்மையிலேருந்து கீழே இறங்கிட்டீங்க இல்லையா? அப்போ எப்படி நீங்கள் வந்து ஆண் அன்னை தெரசான்லாம் இங்கே சொல்லிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அவர் வைக்கிற டிமாண்ட் அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Vijay சினிமாவை விட்டு போகிறாரு. அவர் கடைசியாக வாங்கின சம்பளம் இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி. அவரை விட ஒரு கோடி நான் அதிகமாக வாங்கினேன், உங்கள் படத்தில் நடிக்கிறேன், நான் தான் அந்த இடத்துல இருக்கணும்னு ஒருவர் நினைக்கிறாருல்ல, அதை நீங்கள் எப்படி போற்ற முடியும் சொல்லுங்கள்?
ஆனா இப்ப இந்த நேரத்துல
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நிஜமாகவே Vijay மாதிரி பல வெற்றிகளை கொடுத்து இன்றைக்கி வந்து Vijayக்கு இந்த இரநூத்தி இருபத்தஞ்சி கோடியை திரும்ப எடுத்துடலாங்கிற நம்பிக்கையோடு கொடுக்குறாங்கல்ல, அந்த நம்பிக்கை இன்றைக்கி அஜித்தை நோக்கி வந்துச்சுன்னா ஹாட்ஸ்அப் வரலாம். அப்படி ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்த பிறகு அந்த சம்பளத்தை கேட்டிங்கன்னா கட்டாயமாக பாராட்டலாம். ஆனால் அவர் வாங்குறாரு எனக்கு கொடுங்கன்னு கேட்கறது சிம்பு ஸ்டைலாக இருக்குது. Ajith சிம்பா மாறக்கூடாது, சிம்பு தான் அஜித்தா மாறணும். இங்கே அதுதான் நடக்குது.
இப்போ ஆனால் இந்த நேரத்தில் இப்போ ajith அவர்கள் வேறு யாருக்காவது படம் பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் சரி ஓகே சார் நம்பிடலாம். ஆனால் ரெட் ஜெயண்ட் அல்லது உதயநிதி அல்லது நீங்கள் எப்படி ரெட் ஜெயண்ட்னாலும் உதயநிதி தான், அவர் துணை முதல்வர் தான், அவர் திமுக தான். திமுக மேடையில் ajith அவர்கள் என்ன செய்தார், அதற்கு பிறகு என்ன நடந்ததுங்கிற சம்பவங்கள் வரலாறுல இருக்கு. இதே துரைமுருகன் அவர்கள் அஜித்தா எனக்கு யாருன்னு தெரியாதுன்னு சொல்லி சர்ச்சையான சம்பவங்களும் இருக்கு. இவ்வளவு சர்ச்சைகள்.
இல்லை, அதுக்கப்புறம் அவரே சொல்லிட்டார், இந்த தலைம்பாங்களே அவர் தானேன்ட்டார்.
ஆ ஓகே.
ஓகே,
இப்போ ஆனால் இந்த சர்ச்சைகள்லாம் ajith மனதில் இருந்து மறைந்து இருக்குமா? மறைந்திருந்து ரெட் ஜெயண்ட்டுக்காக படம் பண்ணிடுவாரா?
இல்லை பண்ணுறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அது ஏதோ ஒரு பாசிட்டிவ் சிக்னல் இல்லாமல் சம்பளம் வரைக்கும் அது வராது. இல்லை, ஏதோ ஒன்று நடக்குது, கட்டாயமாக நடக்குது.
ஒரு நகர்வு நடந்திருக்கு. பெரிய
அது நிச்சயமாக இதை நோக்கி தான் போகும், ஒரு பாசிட்டிவான எண்டு தான் போகும். இல்லாமல் வந்து இன்றைக்கி ajith Vijayக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க ஆள் கிடையாதுங்க. அதாவது போன வருஷம் இருந்த சூழல் வேறு, அதுக்கு முன்னாடி இருந்த வருஷம்ங்கிறது வேறு. ஆனால் இன்னைக்கு டிஜிட்டல் ஓடிடி கம்ப்ளீட்டாக விழுந்துருச்சு. படம் எடுக்கிற எல்லா தயாரிப்பாளர்களும் அழகாக பெட்டியை மூடி வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. யாரோ ஒரு சிலர் தான் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு தேவை இருக்குது, ajith ரசிகர்களை தன் பக்கம் இருக்க வேண்டிய தேவை இருக்குது. இது வந்து சம்பளம் கிடையாது, முதலீடு, கட்சி செலவுன்னு வச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ அப்படி தான் அதை நம்ம எடுத்துக்க முடியும். அதில் இதில் குளிர் காய்கிறாரு, அவ்வளோதான். அவங்களுடைய தேவையில் இவர் குளிர் காஞ்சிக்கிறாரு, அவ்வளோதான்
தெரிந்தோ தெரியாமலோ இப்போ ajith அவர்கள் ரெட் ஜெயண்ட்டுக்கு ஒரு படம் பண்றாருன்னா அந்த புகைப்படங்களும் அந்த மேடையில் இருக்க புகைப்படங்களும் பேசுகிற வார்த்தைகளும் ஒட்டி கொஞ்சம் கட்டிங் ஒட்டிங் செய்து அது எலெக்ஷன் நேரத்தில் ஒரு தேர்தல் மாற்றத்தை ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறத சொல்றேன்.
அப்படின்னு நம்புகிறாங்க. அது மாற்றத்தை ஏற்படுத்துமா நமக்கு தெரியாது.
ஆனால் இன்னொரு புறம் இப்போ நீங்கள் முன்பு நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க சார், ரங்கராஜ் பாண்டே தொடர்ந்து அஜித்தோட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு புறம் திமுக இழுக்க ட்ரை பண்ணுது, ஒரு புறம் இந்த விருதுக்கு பின்னணியில் பாஜக, அதன் காரணம் ஒரு தேர்தல் வியூகம் அப்படிங்கும்போது இப்போ ரங்கராஜ் பாண்டே வந்து முன்பு ரஜினி கிட்ட பேசினாரு, அப்புறம் வந்து ajith கிட்ட பேசுறாரு. அதாவது அப்படியே Vijay க்கு நேரெதிரியாக இருக்கிறார். அப்படிங்கும்போது போன வருடம் ஒருத்தர் ட்வீட் போட்டிருக்காரு, Vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக பக்கம் சாயலைன்னா பத்ம விருது அஜித்துக்கு ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அந்த ட்வீட் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கே.
அவர் தீர்க்கதரிசிங்க உள்ளபடியே. ஏன்னா அதுதானே அரசியல். இன்னைக்கு ajith வந்து ஒரு சொற்பமான ரசிகர்களோடு இருந்தாருன்னா கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு Vijayக்கு நிகரான ஒரு ஒரு சதவீதம் அவர்கிட்ட இருக்குது. இப்போ அதெல்லாம் ஓட்டாக மாறுச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி Vijay அரசியலுக்கு வந்தது தான் இவ்வளோ பிரச்சனை. Vijay வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்தால் இப்போ இந்த பத்ம விருது கூட இப்போ கிடச்சிருக்காது அஜித்துக்கு. என்னைக்கு Vijay வராரோ அன்னைக்கு கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு Vijay வந்ததுனால் இங்கே எல்லாமே மாறுது. அதனால் இவர் வாங்குறாரு. மற்றபடி இந்த ட்வீட் போட்ட நண்பர் வந்து நிஜமாவே வந்து தீர்க்கதரிசி. ரங்கராஜ் பாண்டே வந்து ரஜினிக்கு ஒரு அரசியல் ஆலோசகராக இருந்தார். ரஜினியும் தினந்தோறும் ரங்கராஜ் பாண்டேவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறது அல்லது நீ வீட்டுக்கு வர சொல்லி பேசுறதுன்னு அப்படியே நீண்ட காலம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ரங்கராஜ் பாண்டேவுக்கு அல்வா கொடுத்துட்டு ரஜினி கதவை சாத்திட்டார். ஆனால் நேர்கொண்ட பார்வை படத்தில் நடித்த விதத்தில் அஜித்தோடு ஒரு நெருங்கிய நட்பை வந்து தொடர்றார். இப்போ இன்றளவும் தொடர்ந்துட்டு இருக்காரு ரங்கராஜ் பாண்டே. அவ்வப்போது இவர் வந்து அவரை சந்தித்து அரசியல் ரீதியாக பல கருத்துக்களை பேசுகிறதெல்லாம் தகவல் வந்துச்சு. அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். நடுவில் பாண்டே கூட மறுத்ததெல்லாம் எனக்கு பார்த்த ஞாபகம் இருக்குது. அதாவது நான் மீட் பண்ணுவேன், பட் அரசியல் பேச மாட்டேங்கிற மாதிரி ஏதோ ஒரு சொல்லியிருந்தார். பட் அது பெருசாக நம்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு அரசியல் நிருபர் அவர், அரசியலில் கரைகண்ட ஒருவர் அவர். இன்னொன்று பாண்டே பேசினாருன்னா நம்ம உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நமக்கு அதில் உடன்பாடு இருக்கோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் ஒரு மடை திறந்த வெள்ளம் மாதிரி பேசுவார், நமக்கு பிடிக்கும். அப்போ அஜித்தும் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு நிகழ்கால அரசியல் என்ன ஏதுங்கிறத கேட்டிருக்கலாம். பட் இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து ரங்கராஜ் பாண்டேவை கேட்டு தான் ajith முடிவு எடுக்கிறாருலாம் நம்ம சொல்ல முடியாது. அவருக்கே சில கணக்குகள் இருக்கும் இல்லையா? அவருக்கு என்னென்னா, நம்மளோட சேர்ந்து பயணித்த ஒரு ஆள் கட்சி ஆரம்பித்து போயிட்டாரு, நம்மளால் ஆரம்பிக்க முடியாது. நினச்சா ஆரம்பிக்கலாம், அது வேற. ஆனால் இவருக்கு சவுண்ட் அலர்ஜிலாம் இருக்குது. தலைவான்னு கத்துனான்னா இவருக்கு வந்து காதுலேருந்து ரத்தம் வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இவர் எப்படி அரசியல் கட்சி ஆரம்பிக்க முடியும்? ஸோ அதனால் என்ன நினைக்கிறாரு, அவர் ஆரம்பிச்சிட்டாரு, போயிட்டுருக்காரு. இங்கே எவ்வளோ ட்ரபுள் கொடுத்தோமோ அதே மாதிரி அங்கேயும் போய் ஒரு ட்ரபுள் கொடுப்போம்னு நினைக்கலாம். ஸோ என்ன இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தோணுது.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். ajith சார்ந்து இப்போ வந்து ஒரு அரசியல் ரீதியாக அந்த விருது ரீதியாக பல சர்ச்சைகள் வந்தாலும் அவருடைய திரைப்படம் பிப்ரவரி ஆறாம் தேதி VidaaMuyarchi வருவதாக இருந்தது. இப்போ ஆல்மோஸ்ட் நெருங்கிருச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லையே?
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆல்மோஸ்ட் எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிட்டாங்க.
ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.